இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாவது வருகைக்கு நம்மை நாமே எப்படி ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம், நம்மை சேர்ந்தவர்களை எப்படி ஆயத்தப்படுத்தலாம் அப்படிங்கிற காரியங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். 2000 வருடங்களாக சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டும் ஏன் இந்திய தேசத்திலே ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியல அப்படிங்கிறதற்கு பல காரணங்கள் இருந்தாலும், முதலாவதாக தகுதியே இல்லாத சுவிசேஷகர்கள், ரட்சிப்பையோ அபிஷேகத்தையோ பெறாத ஆட்கள் தலைமை பீடத்துல இருந்து அவங்க ஜனங்களுக்கு போதிக்கிறதுனால தங்களுக்கு இஷ்டப்பட்ட எதையாகலும் சொல்றாங்க. அதாவது குறிப்பிட்ட பள்ளியில இருக்கிற வேலையாட்கள் எல்லாம் தலைமைக்கு கீழே கட்டுப்பட்டு இருந்தா தான் அந்த ஸ்கூல்ல சிலபஸ் என்ன, அந்த சிலபஸின் படி எந்தெந்த சமயத்திலே மாணாக்கர்களுக்கு எப்படி எப்படி எல்லாம் அவங்க பாடம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல் அங்க இருக்கும். இடையில இடையில அவங்க வந்து செக் பண்ணியும் பார்ப்பாங்க. அவங்க சொன்ன கைடன்ஸ் படிதான், அவங்க சொன்ன வழிமுறைப்படிதான் இவர்கள் அவங்களுக்கு சொல்லி தர்றாங்களா, மாணவர்களோட தரமை எப்படி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் அவங்க பரிசோதித்து அறிவாங்க. ஆனா இதுவே ஒரு வழிகாட்டுதலும் இல்லாம ஒரு அமைப்பின் கீழேயும் இவர்கள் வராம இஷ்டத்துக்கு இவர்களே சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அங்க பாடமும் தரமற்றதா தான் இருக்கும், அவங்க சொல்லிக் கொடுக்கிற முறையும் தரமற்றதா தான் இருக்கும், வெளியில வருகிற மாணவர்கள் அதை காட்டிலும் தரமற்றவர்களாக இருப்பாங்க. இங்க நமக்கெல்லாம் தெரியும், சுவிசேஷத்திற்கு தலைவராக, சுவிசேஷத்தை இந்த உலகம் எங்கும் பரம்பும்படியாக செய்யக்கூடிய ஒருவராக, அதற்கு வேலையாட்களை அனுப்பி தருகிறவராக நமக்கு இருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அப்போ அபிஷேகம் பெறாத ஊழியர்கள் யாருமே அவருடைய கைடன்ஸுக்கு கீழே வர முடியாது. இப்போ அவர் என்ன சொல்ல நினைக்கிறார் என்று இவர்களுக்கு ஒரு தெளிவும் இருக்காது. அதனாலதான் இவர்கள் இஷ்டப்படி அவர்கள் நினைத்ததையெல்லாம் சுவிசேஷமாக அறிவிக்கிறாங்க. அந்த காரணத்தினாலதான் ஜனங்களுக்குள்ளே தேவன் விரும்புகிற மாற்றத்தை உண்டு பண்ண முடியல. அடுத்ததாக இப்படிப்பட்ட நபர்கள் தேவனோட கூட எந்த விதத்திலும் தொடர்பில்லாதவர்களாகத்தான் இருப்பாங்க. அதனால பரலோகத்திலே இருக்கிற சிலபஸ் இவர்களுடைய கையிலே இருக்க போகிறது இல்லை. எந்த பாடத்திட்டத்தின்படி தங்களுடைய மந்தையை வழிநடத்தணும் அப்படிங்கிற ஆவியானவருடைய வெளிப்பாடு இவர்களுக்கு கிடைப்பது இல்லை. அவருடைய வழிகாட்டுதல் இவர்களுக்கு இல்லை. அதனால தங்கள் மனம் போனபடி எதையாகிலும் அவங்க பேசுறாங்க. அவர்கள் பேசுகிற வார்த்தைகள் ஜனங்களுடைய இருதயத்திற்குள்ளாக போகிறதும் இல்லை. இதனால இவங்க சுவிசேஷம் அப்படிங்கிற போர்வையிலே ஜனங்களுக்கு உபதேசிக்கிறது எல்லாமே நிறைய பணம் கொண்டு வாங்க, காணிக்கையா கொடுங்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களுடைய வறுமையை போக்குவாரு, நீங்க பெரிய பணக்காரர்கள் ஆயிரலாம், நீங்க ராஜாக்களுடைய புத்திரர்களாக மாறிடுவீங்க, கடவுளை நீங்க பிரியப்படுத்திடலாம், உங்களுக்கு வறுமை நீங்கணுமா இயேசுகிட்ட வாங்க, வியாதி போகணுமா இயேசுகிட்ட வாங்க, கடன் பிரச்சனை தீரணுமா இயேசுகிட்ட வாங்க, பில்லி சூனிய கட்டுகள் எல்லாம் உடைக்கப்படணுமா இயேசுகிட்ட வாங்க, இயேசு உங்களுடைய கண்ணீரை துடைப்பார், உங்களுடைய கவலைகள் எல்லாம் போக்குவார். இப்படி சுவிசேஷம் இல்லாத காரியத்தையே ஜனங்களுக்கு போதிச்சு அவர்களுடைய நேரத்தை வீணாக்கிட்டே இருக்காங்க. நீங்க ஒருவேளை யோசிக்கலாம், இவைகளெல்லாம் நல்ல காரியங்கள் தானே, கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கே. ஏன்னா இவர்கள் இதோட கூட அவர்களுடைய சொந்த கதைகள், நிறைய சாட்சிகள் அப்படி இப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து எனக்கு இப்படி செஞ்சுட்டாரு, உங்களுக்கும் அப்படியே செய்வாரு, நான் ரொம்ப கடன் பிரச்சனையில இருந்தேன், தேவன் வந்து அதை மாத்திட்டாரு, நான் ரொம்ப வியாதி படுக்கையில இருந்தேன், அவர் வந்து என்னைய வந்து சுகமாக்கிட்டாரு, இப்படி எல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லி தேவனிடத்துல வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறத கேட்கலாம். அவங்க சொல்கிற கதைகள், அவர்கள் சொல்கிற உருவாக்கங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கிறத போலதான் தோணும். ஆனா இதை கூர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கடன் பிரச்சனை மாறுகிறதுனாலயோ, வியாதி போகிறதுனாலயோ, பில்லி சூனிய கட்டுகள் உடைக்கப்படுகிறதுனாலயோ, நீங்க பணக்காரரா மாறி போகிறதுனாலயோ, இன்னும் இவர்கள் சொல்லுகிற எந்த காரியத்தினாலேயோ நீங்க பரலோகம் போய் சேர முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுல பாருங்க, அவருக்கு ஏதோ ஒரு விதமான வியாதியை தேவன் தன்னைத்தானே உயர்த்தாதபடிக்கு ஒரு குட்டுகிற சாத்தானை போல எனக்கு தேவன் அனுமதித்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பவுலே சொல்லுகிறார். அந்த வியாதியை நீக்கி போடும்படி ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்று முறை அவர் வந்து தேவனிடத்துல வேண்டிக் கொள்கிறார். ஆனாலும் கூட தேவன் என்ன சொல்றாருன்னா, அந்த வியாதி அவரை விட்டு நீக்கி போடல, அதற்கு பதிலாக என்னுடைய கிருபை உனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம விட்டுறாரு. அப்போ வியாதி உள்ளவனாகவே தான் பவுல் ஊழியமும் செய்து அவர் இறந்தும் போயிடுறாரு. ஆனா பவுலுக்குள்ள வியாதி நீங்குச்சோ இல்லையோ, ஆனா அவன் பரலோகத்திற்கு தகுதியுள்ள ஒரு நபராக தேவனிடத்துல அவன் போய் சேர்ந்துட்டான் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் நம்ம எல்லோருக்குமே இருக்கு. அதே போல ஐஸ்வர்யவான் லாசரு அந்த காரியத்தை குறித்து தேவன் சொல்லும் பொழுது, லாசரு வறுமையில இருந்தாரு, லாசருக்கு வியாதி இருந்துச்சு, எந்த காரியத்தையும் தேவன் மாற்ற மாதிரி தெரியல. ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி அவன் பரலோகத்திலே ஆபிரகாம் மடியிலே கொண்டு போய் விடப்பட்டான் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இதெல்லாமே இல்லாத ரொம்ப சம்பிரமமாய் வாழ்ந்து கொண்டிருந்த ஐஸ்வர்யவான் நம்முடைய பார்வையிலே, இந்த உலகத்தினுடைய பார்வையிலே ஒருவேளை அவன் இந்த காலத்துல வாழ்ந்திருந்தான் அப்படின்னு சொன்னா, ஒரு நல்ல பெரிய பணக்காரன் இருக்கிறான், அவனுக்கு வந்து வியாதி கிடையாது, அவனுக்கு வறுமை இல்லை, அவன் வந்து நிறைய காரு பங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பிசினஸ் எல்லாம் செழித்து வளருதுன்னு வைங்களேன், நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், அந்த மனிதன் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும், அவன் வந்து கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், எல்லாமே கடவுளோட கிருபை, அவர் வந்து இந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வாழ்த்தி நம்ம புகழ்ந்து அவரை போல இந்த உலகத்துல தேவனுக்கு பிரியமான மனுஷன் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். ஆனா வேதாகமம் சொல்லுகிறது, அப்படி சம்பிரமமாய் வாழ்ந்த அந்த மனிதன் நித்திய நரகத்திலே பங்கடைந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த உலகத்துல நம்ம வியாதியா இருக்கிறோமா, வறுமையில இருக்கிறோமா, வேற ஏதாவது பிரச்சனைகளோட இருந்துட்டு இருக்கிறோமா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. எல்லாம் முடித்து நம்ம போகும் பொழுது தேவனிடத்துல போய் சேருகிறோமா, மோட்சத்திற்கு பங்குடையவர்களாக மாறுகிறோமா, சொர்க்கத்தை அடைவோமா, தேவனோட கூட பரலோகத்திலே நம்ம நித்திய நித்தியமாய் வாழ்வோமா அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியமாக இருக்கணும். வேதாகமம் சொல்லுகிறது, பாவியான எந்த ஒரு மனுஷனும் பரலோகத்திலே பங்கடைய முடியாது, தேவ சமூகத்திலே இருக்க முடியாது. அப்போ உங்க பாவம் போகணும் அப்படிங்கிற அதை அறிவுறுத்தி அதற்கு என்ன வழின்னு சொல்லி கொடுக்கிறவர் தான் உண்மையான சுவிசேஷகர், உண்மையான போதகர். அது இல்லாம வாரம் வாரம், மாதம் மாதம், வருடந்தோறும் வெட்டி கதைகளை ஜனங்களிடத்திலே பரம்ப செய்து வீணான கட்டுக்கதைகளை உங்களுக்கு ஆலோசனைகளாக சொல்லி வருகிற யாருமே தேவனாலே அனுப்பப்பட்ட ஊழியர்கள் கிடையாது. அவர்கள் உங்களை தேவனிடத்திலே கொண்டு போய் சேர்க்க போவதும் இல்லை. ஆனா அவங்களோட பிரசங்கங்கள் எல்லாமே காதுக்கு இனிமையா ரொம்ப நல்லா கேட்கறதுக்கு சுகமா இருக்கும். பள்ளிக்கூடத்துல எல்லாம் பாருங்களேன், கணக்கு சொல்லி கொடுப்பாங்க, அறிவியல் சொல்லி கொடுப்பாங்க, வரலாறு சொல்லுவாங்க, புவியியல் சொல்லி கொடுப்பாங்க, இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் சொல்லி கொடுக்குறாங்க, அப்புறம் ஆங்கிலம், Tamil அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான பாடங்கள் எல்லாம் சொல்லி தருவாங்க. ஆனா இவைகள் எல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன டீச்சர் வந்து எப்ப பார்த்தாலும் ஏதாவது இந்த மாதிரி அதை படி இதை படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இதை பார்த்தாலே எரிச்சலா வரும். ஆனா எப்பயாவது இந்த பிஇடின்னு சொல்லப்படுகிற விளையாட்டு பீரியட் வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அதே மாதிரி சில பள்ளிக்கூடங்கள்ல கைவினை பொருட்கள் செய்யறதுக்கு கற்றுத் தருவாங்க, தையல், இல்ல எம்ப்ராய்டரி, சில இதுல வந்து டிராயிங் சொல்லி தருவாங்க. சோ இது மாதிரியான வகுப்புகள் நடக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. அதுலயே அப்படியே இன்வால்வ் ஆகி நாள் முழுவதும் இது இருந்துச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா போகிற பிள்ளைகளை நம்ம பார்த்திருக்கிறோம். நம்மளும் சின்ன வயதுல அப்படிதான் இருந்திருப்போம். ஆனா வாழ்க்கையில எது முக்கியம்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நமக்கு வருடம் முழுவதுமே நம்மளை வந்து கட்டுப்படுத்தாம, நமக்கு வந்து எதுவுமே சொல்லிக் கொடுக்காம, நமக்கு இஷ்டப்படி இந்த மாதிரி ஆர்ட் அண்ட் கிராஃப்ட், அது மாதிரி டிராயிங்கு, அல்லைன்னா விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு முழுதும் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி வைங்களேன், எதிர்காலம் என்ன ஆகும்? ஆனா சிறு பிள்ளைகள், முதிர்ச்சி இல்லாதவர்கள் அதை தான் விரும்புவாங்க, அதுதான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க இன்னும் இது மாதிரியான தேன் தடவிய வார்த்தைகள் உள்ள உங்களை அப்படியே மயக்குகிற பிரசங்கங்கள் தான் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு சொன்னா இன்னும் நீங்க எந்த விதத்திலும் முதிர்ச்சி அடையல அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். இருந்தாலும் இந்த நேரத்திலே நீங்க ஒரு முடிவிற்கு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க உங்களுக்கு என்ன தேவை ஏன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து இல்லாமலே இந்த உலகத்திலே பணக்காரராக முடியும், வியாதியை போக்கிக் கொள்ள முடியும், உங்க வறுமைக்கு வழி உண்டு, கடன் பிரச்சனையோ வேறு எந்த பிரச்சனைகளோ தேவன் இல்லாமலே அவைகளை தீர்த்து கொள்ள 1000 வழிகள் உண்டு. ஆனா இந்த உலகத்துல தேவனால மட்டுமே தீர்க்கக்கூடியது அப்படின்னு சொன்னா அது பாவம் மட்டும்தான். பாவம் வேறு எதுனாலையுமே போகாது. வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரே பரிகாரம் நமக்கு தேவன் மட்டும்தான். பாவம் போகணும் அப்படின்னு சொன்னா வேறு எந்த வழியிலே முயற்சி செய்தாலும் முடியாது. அதோட கூட இந்த உலகத்துல பிரச்சனைகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும், வலி இருக்கும், வியாதி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா தேவன் சொல்கிறார், நான் உங்களுக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறார். அப்போ அந்த மாதிரியான நிம்மதியை தருகிற ஒரு வாழ்க்கை தேவனாலே மட்டும்தான் கொடுக்க முடியும். இப்ப இந்த உலகத்திலே பாவத்தை போக்கவும் நிம்மதியை தருகிறதற்கும் தேவன் ஒருவர் தான் வழி. இந்த நிம்மதியை நீங்க எங்கேயுமே போய் தேடினாலும் கிடைக்காது. இந்த உலகத்துல ஜனங்கள் இந்த ரெண்டிற்காகத்தான் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நடந்து போறாங்க, தங்களை பிசிக்கலா வருத்தி கொள்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க, வேற எந்தென்னமோ காரியங்கள்லாம் செஞ்சு அவங்களுடைய பாவத்தை எப்படியாவது போக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்திலே முயன்று கொண்டிருக்கிறார்கள். சோ இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு நீங்க சுத்த சுவிசேஷமாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒன்றுதான் பாவத்தை போக்குகிற வழி அப்படிங்கறத அவர்களுக்கு சொல்லணும். அடுத்ததாக, வாழ்க்கையில எல்லாருக்குமே பிரச்சனை உண்டு. ஆனா நிம்மதியை தருகிறவர் தேவன் ஒருவர் மட்டும்தான். வருகிற அத்தனை பிரச்சனையிலும் வறுமையிலும் வியாதியிலும் வேற என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அதுக்கு ஊடாக உங்களை சந்தோஷமா நிம்மதியா வைத்துக் கொள்ள இயேசு கிறிஸ்து ஒருவராலே முடியும். இததான் நீங்க சுவிசேஷமா மற்றவர்களுக்கு சொல்லணும். இதற்கு மேலாக ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, இயேசு வந்து உங்க தெய்வமா ஏத்துக்கோங்க, உங்க குல தெய்வமா ஏத்துக்கோங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி சுவிசேஷம் சொல்லிட்டுதான் அவர்களே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இப்படி சொல்லுகிறதும் அவர்களை தவறான விதத்திலே வழி நடத்தும். ஏன்னா இந்தியாவிலே பல வித கடவுள்களை வழிபடுகிற முறை இருக்கிறது. குலதெய்வம்னு சொன்னா என்ன? முதலாவதாக அவர்கள் பிரதானமாக அந்த தெய்வத்தை வணங்குவாங்க. அதற்குன்னு சொல்லிட்டு பல சடங்காச்சாரங்கள் எல்லாம் அவங்க வச்சிருப்பாங்க. சோ என்ன காரியம் செய்ய போறதுக்கு முன்பாகவும் அந்த தெய்வத்திட்ட போவாங்க. அதற்கு என்னென்ன பூஜை செய்யணுமோ, என்னென்ன பரிகாரங்கள் செய்யணுமோ அதெல்லாம் அவர்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருப்பாங்க. சோ அதுதான் குலதெய்வம். அப்போ நீங்க இயேசு கிறிஸ்துவை குலதெய்வமா ஏத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து தான் பிரதானமாக அவர்கள் கும்பிட போறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இஷ்டப்பட்ட எதை வேணாலும் அவர்கள் வழிபட்டு கொள்ளலாம். ஆனா வேதம் சொல்கிறது, என்னை அன்றி உனக்கு வேறே தேவன் உண்டாகி இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏற்கனவே வழி வழியாக ஏதோ ஒரு பாரம்பரியத்திலே ஏதோ ஒரு பின்னணியிலே ஊறி வந்த ஜனங்கள் இடத்துல அவங்களுக்கு புரியாதுங்கிற மாதிரி நீங்க போயிட்டு இவரை குலதெய்வமா ஏத்துக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா, அவர்கள் வந்து அவர்கள் பரம்பரையாக எப்படியெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்களோ அதே விஷயத்தை தான் கிறிஸ்துவை வைத்து அவங்க பண்ண போறாங்க. அதனால சோ இது மாதிரியான தவறான விதத்திலே அவர்களுக்கு எந்த விதத்திலும் உபதேசிக்காதீங்க. அதே மாதிரி நிறைய பேரு வெறுமனே இயேசு நல்லவர், இயேசுவை நம்புங்க, இயேசுவை உங்க தெய்வமா ஏத்துக்கோங்க, தொடர்ந்து நீங்க சர்ச்சுக்கு வாங்க, அப்புறம் ஞானஸ்தானம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பின்னணியே இல்லாம இயேசு கிறிஸ்துனா யாரு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாத ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கோங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க? ஏற்கனவே 300 கோடி தெய்வங்கள் இருக்கு, அதுல இவரையும் அடிஷனலா அவங்க வந்து சேர்த்துட்டு அதை வழிபடுற மாதிரி இதையும் வந்து பண்ண போறாங்க. நேற்று வரைக்கும் அங்க வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு வந்து இங்க மெழுகுவர்த்தி ஏத்த போறேன், இது மாதிரியான ஏதோ ஒரு சடங்காச்சாரமான விஷயத்தை தான் அவங்க செய்வாங்களே ஒழிய உண்மையை ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறது என்னன்னு அவர்களுக்கு சரியாக தெரிய போகிறது இல்லை. தேவனை ஏற்றுக்கொள்கிறதுனா என்ன? மற்ற எந்த தெய்வத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறதற்கும் கண்டிஷன்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்க வந்து பிசிக்கலா தான் ஏதாவது செய்யணும், பூஜை செய்யணும், குளிக்கணும், சுத்தபத்தமா இருக்கணும். சோ இது மாதிரியான ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ், வெளிப்புறமான சுத்தபத்தங்கள், வெளிப்புறமாய் நீங்க செய்யக்கூடிய காரியங்களை தான் சொல்லுவாங்க. ஆனா தேவனை ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு சொன்னா நீங்க வெளியில சுத்தமா இருந்து பிரயோஜனம் கிடையாது. உங்களுடைய மனதிற்குள்ளே ஒரு சில காரியங்களிலே மாற்றம் வேணும். முதலாவதாக இந்த உலகத்திலே பிறந்த எந்த ஒரு மனிதனும் பாவி, பாவத்துல இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வேதாகமம் சொல்லுகிறது. அப்ப முதல்ல எந்த மனிதனும் பாவம் செய்தவன், பாவம் செய்த யாரும் தேவனிடத்திலே போய் சேர முடியாது. நம்ம செய்கிற ஜெபம் உட்பட தேவனுக்கு அது அருவருப்பான காரியம். பாவத்தை அவர் பார்க்கவே மாட்டார். அப்ப முதல்ல பாவம் போகணும். பாவம் போகணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம பாவின்னு உணரணும். அந்த பாவத்தை அறிக்கையிட்டு இனி அந்த பாவத்தை நான் தொடர மாட்டேன், இனி அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்டு உங்களுடைய ரத்தத்தினால எங்களை கழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புரவாகணும். அப்போ முதலாவதாக பாவம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லணும். நிறைய பேருக்கு எதெல்லாம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிகிறது இல்லை. ஏன்னா இப்ப வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்ப பல பாவங்கள் பாவமே இல்லைங்கிற ரீதியிலே கொண்டு வந்துட்டாங்க. இப்ப எது பாவம் அப்படிங்கறத அவங்களுக்கு தெளிவுபடுத்தினீங்கன்னா மட்டும்தான் முதல்ல அவங்க பாவிங்கிற உணர்வே அவர்களுக்கு வரும். அதற்கு பின்பாக இந்த பாவங்களுக்கெல்லாம் இயேசு விலை செலுத்திட்டாரு. இது பாவியாகவே இருந்தோம்னு சொன்னா அவரோட சேர முடியாது. இந்த பாவத்தை நான் தொடர மாட்டேங்கிற ஒரு முடிவோட நம்ம அவரிடத்துல மன்னிப்பு கேட்டு அவருடைய ரத்தத்தினால கழுவப்படும் பொழுதுதான் தேவனோட கூட நம்ம ஒரு ஐக்கிய உறவுக்குள்ளே வருகிறோம். ஏன்னா இஸ்ரவேலிலே அவர்கள் சுவிசேஷம் அறிவித்த பொழுது யோவான் ஸ்நானகனும் இயேசு கிறிஸ்துவும் மற்ற பிற அப்போஸ்தலர்களும் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. இதுதான் அவர்கள் சொன்ன சுவிசேஷம். ஏன் சொன்னா யூதர்களுக்கு ஒரே தேவன் தான் உண்டு. அவர்கள் பிற ஜனங்களை பின்பற்றி மற்ற தேவர்களை அவர்கள் வணங்கும் பொழுதும் கூட இவர்களுக்கு நல்லா தெரியும், நம்முடையது யெகோவா தேவன், இவர் வந்து ரொம்ப எரிச்சல் உள்ள தேவன், அவரை விட்டு வேற யாரையும் நம்ம வணங்கக்கூடாது, என்ன மாதிரியான வழிமுறைகள்ல நம்ம அதை பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே யூதர்கள் எல்லோருக்குமே நல்லாவே தெரிஞ்ச விஷயம். அதனால அவர்களிடத்துல பெரிய எக்ஸ்பிளனேஷன் மற்ற விஷயங்கள் எல்லாம் அவர்கள் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அதனாலதான் ஒரே வார்த்தையில சொன்னாங்க, உங்களுடைய தேவனிடத்துல திரும்புங்க, மற்ற விஷயங்களை ஒதுக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையிலே அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. ஆனா இந்தியா மாதிரி பல விதமான நம்பிக்கைகள் உள்ள ஒரு நாட்டுல நீங்க போயிட்டு இயேசுவை நம்புங்க, இயேசுவை ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னா அவர்களுக்கு எதுவுமே புரியாது. அவர்கள் ஏற்கனவே பலவித நம்பிக்கைகளே இருக்கிறவர்கள். கூடுதலாக ஒன்றை நம்புகிறதற்கு அவர்கள் தயாராகத்தான் இருப்பார்கள். அதனால அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போகிறது இல்லை. ஆனா அப்படி செய்வது தேவனை ஏற்றுக்கொள்வதாக ஆகாது அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கும் தெரியாது. அவங்களுக்கு புரியலங்கிற விஷயம் உங்களுக்கும் தெரியல அப்படின்னு சொன்னா நீங்க சுவிசேஷம் அப்படிங்கிறத ஒழுங்கா அவங்களுக்கு சொல்லல, அவங்கள தேவனிடத்துல ஒழுங்காக வழிநடத்தவும் இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தமாகிறது. அதனால முதலாவதாக நம்ம எந்த நிலைமையில அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக முழுமையான மனமாறுதல் அப்படிங்கிறது முதலாவதாக ஒரு மனிதன் பாவி அப்படிங்கிறத அவங்களே உணரணும். தேவனிடத்துல அந்த பாவத்தை அறிக்கையிட்டு தேவனோட கூட ஒப்புரவாகணும். இந்த மனம் வருந்துதல், மனம் திருந்துதல் இல்லை அப்படின்னு சொன்னா அது உண்மையான ரட்சிப்பு கிடையாது. அப்படி நீங்க எதையாவது அவர்களுக்கு சொல்லி அவங்க சும்மா வெறுமனே ஞானஸ்தானம் எடுத்தாங்க, வெறுமனே அவர்கள் பேரை மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது உண்மையான சுவிசேஷமும் இல்லை. இயேசுவை ஏற்றுக்கொள்வது அப்படின்னு சொன்னா முதலாவதாக பாவத்தை குறித்து உணர்வடையணும். பாவத்தை குறித்து மனம் வருந்தி இனி அதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு மனம் திருந்தினால் மட்டும்தான் அந்த மனிதன் தேவனோட கூட இணைக்கப்படுகிறான். அப்படி இல்லாம மேம்போக்குக்காக வார வாரம் போய் பாவரிக்கை பண்றது, வார வாரம் போயிட்டு நான் பாவ மன்னிப்புக்குன்னு சொல்லிட்டு நான் தேவனிடத்துல கேட்டுட்டேன்னு சொல்றது, இது எல்லாமே தேவனோடு கூட சேருகிற ஒரு வழி கிடையாது. அது சரியான விதத்திலே ரட்சிப்பை பெற்றுக் கொண்டதாக ஆகாது. அதை பரலோகத்திலே உங்களை கொண்டு போய் சேர்க்கவும் சேர்க்காது. ஒருவேளை உங்களால சரியான சுவிசேஷம் அறிவிக்க முடியாட்டா கூட பரவாயில்ல, தவறான விதத்திலே தவறான சுவிசேஷத்தை எங்கேயும் அறிவிக்காதீங்க. இப்படி தவறான சுவிசேஷத்தை அறிவிக்கிற அநேக கள்ளபோதகர்கள் இன்றைக்கு எழும்பிட்டாங்க. யூடியூப்ல நிறைய இவைகள் தான் வந்துகிட்டே இருக்கு. இவைகள் சுவிசேஷம் கிடையாது. இவங்கெல்லாம் சொல்றாங்க, பணம் இல்லாம நாங்க எப்படிங்க சுவிசேஷம் சொல்றது, பணம் இல்லாம நாங்க எப்படிங்க கூட்டத்தை கூட்டுறது, பணம் இல்லாம இதெல்லாம் நாங்க செய்யவே முடியாது, நீங்க எங்களுக்கு வந்து பணம் அனுப்பிச்சு கொடுங்க, நாங்க எல்லாருக்கும் போய் இயேசு கண்ணீர் துடைக்கிறார், இயேசு வந்து உங்களுக்கு காயங்களை கட்டுகிறார், இயேசு உங்களுக்கு சுகமளிக்க போகிறார், இயேசு உங்களை அப்படி பண்ண போகிறார், இப்படி பண்ண போகிறார்னு சொல்லிட்டு ஜனங்களுக்கெல்லாம் சொல்லி அவங்களெல்லாம் நாங்க இயேசு கிட்ட கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே போலியானவைகள். இவைகள் எதுவும் தேவனிடத்திலே ஜனங்களை கொண்டு வந்து சரியான விதத்திலே சேர்க்க போகிறது இல்லை. ஜனங்கள் பாவம் போகலன்னு சொன்னா தேவனிடத்துல எந்த விதத்திலும் சேர்க்கப்பட முடியாது. சோ எது சரியான சுவிசேஷம் அப்படிங்கறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க கேட்கிற காரியங்கள் எல்லாம் சுவிசேஷத்தை தான் ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதா அப்படிங்கிறத ஒழுங்கா புரிந்து கொண்டு அதற்கு பின்பாக எந்த மாதிரியான ஊழியத்தை தாங்கணும் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. எந்த விதத்திலும் தவறான சுவிசேஷத்தை பரப்பாதீங்க. தவறான சுவிசேஷத்தை பரப்புகிற இப்படிப்பட்ட கள்ள போதகர்களுக்கு துணை போகாதீங்க. இதற்கு தேவ ஆவியான நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.